பாம்பு பாம்பே சான்ட்ரா சார பாம்பே. அது எப்படி சேச்சி, அது வரைக்கும் நல்லா இருக்க வீடு நீங்க உள்ள போனதுக்கு அப்புறம் அங்க ஒரு பஞ்சாயத்து இங்க ஒரு பஞ்சாயத்து, பூரா பேர்கிட்டயும் சலசம் பண்ணி வச்சிருந்தா அப்படிதான். பாவையா நம்ம அமித், அவர் பாட்டுன்னு செவனேன்னு உட்கார்ந்து இருக்காரு. சேச்சி அமித்தை பார்த்ததும், ஏ அமித் இங்கதான் இருக்கியா, இப்பதான் பார்த்தேன். அமித் பச்சையா சேச்சி அவாய்ட் பண்றாரு. சேச்சிக்குமே அது தெரியும், இருந்தாலும் சமாளிக்கணும்ல. சேச்சி அவர் உங்களை பத்தி தெரிஞ்சுதான் அமைதியா உட்கார்ந்து இருக்காரு. அவரை விடாம என்ன இருந்தாலும் சொல்லு, என்ன இருந்தாலும் சொல்லு, நான் கேக்குறேன் அவரு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. சேச்சி என்ன பண்ணிட்டாங்க, விக்கல் கிட்ட அமித் பீன் பேக் எடுத்துட்டு வந்து அவரே உட்காந்து பேசுவாரு, பேசுனதுக்கு அப்புறம் என் கேம் சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு அவரே கிளம்பிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா சிரிச்சுட்டாங்க. இப்போ அமித் கிட்ட கையங்காலமா மாட்டிக்கினாங்க. என்ன சொல்றதுன்னு தெரியாம என்னென்னமோ கதை விடுறாங்க. இதுல பத்தாததுக்கு அவரை நாமினேட் வேற பண்ணி வச்சிருக்காங்க. சேச்சி நிமிஷத்துக்கு நிமிஷம் கேரக்டரை மாத்துறாங்கயா. சேச்சி எல்லார பத்தியும் அவங்க பின்னாடி தப்பு தப்பா பேசிடுறாங்க. அது அவங்களுக்கே தெரிய வரப்போ நான் இதுக்காக பேசினேன் அதுக்காக பேசினேன்னு என்னென்னமோ கதை விட்டு சமாளிக்கிறாங்கப்பா. அப்புறம் சேச்சி கனியை கிளவின்னு சொல்லிட்டாங்க. கனி உட்கார வச்சு கேட்டாங்களே சேச்சி கிட்ட, செருப்பால் அச்ச மாதிரி எனக்கும் உனக்கும் ஒரே வயசு தான் ஆகுது, நீ எப்படி என்ன கிளவின்னு சொல்லு அப்படின்னு கேட்டதுக்கு ஐயோ சேச்சி சமாளிக்கிறாங்க பாருங்க. திண்ணையில இருக்கு ஓனா, இத பத்தி பேச வேணான்னு எவ்வளவு அவாய்ட் பண்றாங்க சேச்சி. கனியக்கா உடலையே. இது பத்தாதுன்னு பிரஜினும் சாண்ட்ராவும் திவ்யா கிட்ட பிளாஸ்மா முன்னாடி சாரி கேக்குறது என்ன, கட்டி பிடிக்கிறது என்ன, என்ன நடிப்புடா சாமி. திவ்யா மதிக்கவே இல்லையே. திவ்யாக்கு நல்லா தெரியும் இது ரெண்டுங்களும் விஷ பூச்சிங்கன்னு. ரம்ஜானுக்கு முன்னாடி வைப்பாங்க நோன்பு, சாண்ட்ராக்கா நீ தாங்க உண்மையான விஷ பாம்பு. சேச்சிக்கு அந்த கிறிஸ்டபர் கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருச்சு போல இருக்கு. வெளியில போயிட்டு வந்ததும் அதே மாதிரி மேக்கப் போட்டுன்னு வந்திருக்காங்க. அப்புறம் விஜய் டிவி ஒரு கனிவான வேண்டுகோள், இதுக்கப்புறமாச்சு பிக் பாஸ்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எல்லாம் உள்ள அனுப்பாதீங்க. ஐடி கம்பெனிகள்லயே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்னா வேலை செய்யக்கூடாதுன்னு ரூல்லாம் இருக்கு. நீங்க என்னையா புருஷன் பொண்டாட்டியும் உள்ள அனுப்பி குடும்பத்துல கும்மி அடிக்க பாக்குறீங்க?
சின்னத்திரையின் பிரபல நிகழ்ச்சியான பிக் பாஸ் சீசன் தற்போது 9வது சீசனின் இறுதி கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் சபரி, விக்ரம், திவ்யா, அரோரா என 4 போட்டியாளர்கள் டைட்டில் வின்னருக்கான இறுதி சுற்றில் இருக்கும்போது வெளியில் சென்ற பழைய போட்டியாளர்கள் செலிப்ரேஷன் ரவுண்டுக்காக மீண்டும் பிக் பாஸ் வீட்டிற்குள் அனுப்பப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் பிக் பாஸ் வரலாற்றில் முதல் முறையாக 2 போட்டியாளர்களுக்கு ஒரே சீசனில் ரெட் கார்டு கொடுக்கப்பட்டு பார்வதி மற்றும் கம்ருதீன் இருவரும் பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். ஆனால் இதற்கு காரணம் சாண்ட்ராவின் ஓவர் ஆக்டிங் என நெட்டிசன்கள் தற்போது வரை சாண்ட்ராவை விமர்சித்து வருகிறார்கள். அதேபோல் மீண்டும் பிக் பாஸ் வீட்டிற்குள் வந்தும் பல்வேறு முகங்களை காட்டி நடிப்பதாக மீண்டும் ட்ரோல் செய்ய தொடங்கியுள்ளார்கள். இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் நபர் ஒருவர் வெளியிட்ட வீடியோவில் கூட சாண்ட்ரா திரும்பவும் பிக் பாஸ் வீட்டிற்குள்ள வந்துட்டு அமித் கிட்ட ஒரு நடிப்பை நடிக்கிறாங்க. அதே போல கனியை கிழவின்னு சொல்லிட்டு, ஆனா அதை கனி இப்போ எனக்கும் உங்களுக்கும் ஒரே வயசுதான், மேலும் சாண்ட்ரா இன்னும் திருந்தல, கேமராக்காக நடிக்கிறாங்க அப்படின்னு இந்த நபர் தெரிவித்துள்ளார்.